وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1439 ரபியுல் ஆஹிர் மாதம் 25ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியில் இமாம் அஷ்ஷேக் ஸலாஹ் அல்புதைர் அவர்கள் ஃபித்னா குழப்ப நிலையின் போது உறுதியாயிருத்தல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், ஃபத்தக்வா இஸ்ஸுன் வ நஜாத், அல்லாஹ்வை அஞ்சுவதுதான் ஈடேற்றமும் கௌரவமும் இதன் மூலமாகத்தான் கிடைக்கும், பாவங்கள் செய்வதன் மூலமாக வழிகேடும் அழிவும் தான் கிடைக்கும் என்று கூறியவர்களாக, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, நீங்கள் முறையாக அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்ற சூரா ஆல இம்ரானின் 102வது வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்தை பொறுத்தவரையிலே உலகத்திலே பிறக்கின்ற எவருக்கும் நிரந்தர இருப்பிடம் கிடையாது. உலகத்திலே நீண்ட நாள் வாழலாம் என்ற ஆசையும் எவருக்கும் உரித்துடையதல்ல. மனிதர்களை பொறுத்தவரையிலே ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றான். அவனை தொடர்ந்து ஒவ்வொருவராக இந்த உலகத்தை விட்டு தொடர்ந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கின்றார்கள். காலத்தை பொறுத்தவரையிலே இரவு பகல் மாறி மாறி வருகின்றது. ஒவ்வொரு இரவும் சென்று விட்டால் அடுத்த நாள் வரக்கூடிய இரவு புதிய இரவாகத்தான் இருக்கின்றது. மரணத்தை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் அறைகூவல் விடுத்து கொண்டே இருக்கின்றது. நீ மரணிப்பதற்கு அண்மித்து விட்டாய் என்ற செய்தியை பல வழிகளில் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது உணர்த்தி கொண்டே இருக்கின்றன. ஆனால் நாம் சுவாசிக்கக்கூடிய இந்த சுவாசம்தான் ஒவ்வொரு மனிதனுடைய பிறப்பை தாமதப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அவன் எப்போது இந்த உலகில் சுவாசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருக்கின்றானோ அந்த நேரத்தில் தான் கருவறையிலிருந்து அல்லாஹ் அந்த குழந்தையை பிறக்கச் செய்கின்றான். இதே போன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய மரண ஓலங்கள் அண்மித்துக் கொண்டே இருக்கின்றன என்ற செய்தியை சிந்திக்கின்ற போது அவன் உணர்ந்து கொள்ளக்கூடிய பல சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கின்றான்.
வாழ்வில் முடிவே இல்லாத ஒரு நிலையை அடைந்து கொள்வதற்காக ஒவ்வொரு மனிதனும் தனது வாழ்வை முடித்து கொள்ள வேண்டிய இக்கட்டான நிலையிலே இருக்கின்றான். நம்மிடத்திலே இருக்கக்கூடிய நேரங்கள் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம்மை கடந்து செல்கின்ற போது நாம் நமது வாழ்விலே ஒரு நொடிப்பொழுதை முடித்து விட்டோம் என்ற செய்தியை நமக்கு உணர்த்தி கொண்டிருப்பதோடு நீ மண்ணறைக்கு அண்மித்து விட்டாய் என்ற செய்தியை தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கின்றன. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் உலகிலே அதிவேகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கென்றால் நம்மை கடந்து செல்வதற்கான பல வழிவகைகளை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லது நம்மை கடத்தி செல்வதற்கான பல சூழலையும் அல்லாஹ் உலகத்திலே ஆக்கி வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதன் நாளை இதனை அடைந்து கொள்ள வேண்டும், நான் இதன் மூலமாக மகிழ்ச்சி பெற வேண்டும் என்று ஆசைகளை அவன் அடுக்கிக் கொண்டே போகின்றான். ஆனால் ஆசைகளை அடைந்து கொள்வதற்கு முன்னால் அவனது மரண அழைப்பு அவனை அண்மித்துக் கொண்டு அவனை பயணிக்கச் செய்து விடுகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறாக பல கவிதைகளை இமாம் அவர்கள் நமக்கு ஒரு உதாரணமாக எடுத்துரைத்தார்கள். நமக்கு முன்னால் இருந்த எத்தனையோ மனிதர்கள் எங்கே இருக்கின்றார்கள்? நம்மிடத்தில் அழகான தோற்றத்திலே அழகிய குணத்துடன் பல கோடி மக்கள் வாழ்ந்தார்கள். அவர்களெல்லாம் எங்கே? காலம் அவர்களை அழைத்து சென்று விட்டது, காலம் அவர்களை அரவணைத்து கொண்டு விட்டது. எனவே அவர்களை அரவணைத்த அந்த காலம் நம்மையும் அழைத்து செல்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை பார்க்கின்ற போது, உயிர் பிரிந்த மனிதனை பார்க்கின்ற போது, உயிருடன் இருக்கின்ற மனிதன் நான் மரணத்துக்கு நெருங்கிவிட்டேன் என்ற செய்தியை அந்த மரண செய்தி நமக்கு உருக்கமாக உறுத்தி கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் மரணத்தை விட்டு ஒளிந்து விடலாம், மரணத்தை விட்டு தாமதமாகலாம் அல்லது ஓடிவிடலாம் என்ற கனவு நனவாகுமா என்பதை ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டும். ஒருபோதும் நாம் உலகிலே நிரந்தரமாக இருக்க போவதில்லை என்பதை உலகத்திலே நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களும் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றன. ஓ மறதியாளனே, நீ மனிதன் என்பதை நீ மறந்து விட்டாயா? ஓ மறதியாளனே, நீ மனிதன் என்பதை மறந்து விட்டாயா? உன்னை உனக்கென எழுதப்பட்ட விதி சூழ்ந்து கொண்டே இருக்கின்றன. நாமோ பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒன்று நம்மை மண்ணறைக்கு அழைத்து சென்று விடும், அல்லது நம் அனைவர்களை மரணம் ஒன்று கூட்டிவிடும். நாளை மறுமையிலே உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதனும் மஹ்ஷர் மைதானத்திலே ஒன்று கூட இருக்கின்றோம். எனவே இந்த சொற்ப காலத்திலே மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு மனித விழும்பியங்களுக்கு புறம்பாக நடப்பதற்கு உனக்கு எவ்வாறு முடியும் என்பதை இந்த கவிதை வடியிலே இமாம் அவர்கள் நினைவூட்டிவிட்டு, அல்லாஹுவை அஞ்சி படைத்தவனை பயந்து வாழ்வை நெறிமுற அமைத்துக் கொள்வதற்கு ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இந்த வருடத்திலே இருந்தோம். இந்த வருடம் நம்மை கடந்து சென்று கொண்டே இருக்கின்றன. எதுவரைக்கும் நாம் உறக்கத்தில் இருக்க போகின்றோம்? விழித்து விடு மனிதா, உனக்கு நிரந்தர தூக்கத்தை விட்டும் எச்சரிக்கை செய்கின்றேன். நாளை உனக்கென ஒரு இடம் காத்திருக்கின்றது. அதற்கென நீ ஆயத்தம் செய்யாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயா? மறந்த மனிதனே, நரகம் நெருப்பூட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய நெருப்பின் சுவாலைகளோ அதனுடைய சுவாலைகளை வெளிப்படுத்துவதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்வை நீ சிந்தித்து பார்த்தால் அவர்கள் நிரந்தரமாக இருக்கவில்லை. நபி அவர்கள் சமூகத்துக்கு வழிகாட்டியாக வந்தார்கள். அவர்கள் நிரந்தரமாக உயிருடன் இருக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய ஏற்பாடு இருக்கும் என்றால் அவர்கள்தான் உலகிலே நிரந்தரமாக இருந்திருப்பார்கள். எனவே மரணம் அவர்களுக்கும் வந்துவிட்டது. எனவே மரணம் என்பது ஒரு குறி. அந்த மரண குறி இன்று உனக்கில்லை என்றால் நாளை உனக்கு அந்த குறி உன்னை தப்ப விடாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு முன்னால் வந்த எந்த மனிதர்களையும் நிரந்தரமாக வாழ வைக்கவில்லை. எல்லா மனிதர்களும் அவர்கள் உலகத்தை விட்டு மரணித்து மண்ணறைக்கு சென்று விட்டார்கள். எனவே குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை அனுபவித்தே தீர வேண்டும். அவனுடைய உயிரிலிருந்து அந்த உயிர், உடலிலிருந்து உயிர் பறிக்கப்படும். இது அல்லாஹ் எழுதி வைத்த ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த உயிர் பறிக்கப்படுவதற்கு முன்னால் கொடுக்கப்பட்ட வாழ்விலே வனபுலுவன்னகும் பிஷ்ஷர்ரி வல் கைரி, நன்மைகள் மூலமாக உங்களை சோதிப்போம், தீமைகள் மூலமாகவும் உங்களை சோதிப்போம். இது உங்களுக்கு ஒரு ஃபித்னாவாக, குழப்பமாக இருக்கும். வ இலைனா துர்ஜஊன், உலகத்தில் நீ குழப்பத்திலே மாட்டிக்கொண்டாலும் எதை பெற்றுக்கொண்டாலும் எம்மிடத்தில் தான் நீ மீள்வாய் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. இந்த குர்ஆன் வசனத்துக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் கூறுகின்ற போது, உங்களை அல்லாஹ் கஷ்டத்தின் மூலமாகவும் நல்ல வாழ்வாதாரங்களை கொடுத்து அதன் மூலமாகவும் சோதிப்பான். உடல் ஆரோக்கியத்தை தந்தும் நோயை தந்தும் சோதிப்பான். அதே போன்று ஏழ் வறுமையை தந்தும் செல்வத்தை தந்தும் சோதிப்பான். இதே நேரத்தில் அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய ஒரு வழியை தந்தும் அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு வழியை தந்தும் இரண்டின் மூலமாகவும் உங்களை சோதிப்பான். ஏன் என்றால் இவர்களில் யார் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்றார்கள், படைத்தவனை யார் நினைத்து நன்றியுடன் இருக்கின்றார்கள் என்பதை பரிசோதிப்பதற்காக இவ்வாறான சோதனைகள், முரணான விடயங்கள் உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சென்ற காலங்களிலே எத்தனையோ மனிதர்கள் அன்புடன், பணிவுடன், பாசத்துடன் நம்முடன் வாழ்ந்தார்கள். அவர்களெல்லாம் எங்கே? அன்பை பகிர்ந்து கொண்டவர்கள், நகமும் சதையும் போல் இருந்தவர்கள் எல்லாம் எங்கே? நம் கண் முன்னே அவர்களுடைய உயிர் பறிக்கப்படுகின்ற போது நமது கரங்களால் அவர்களது கண்ணிமைகளை மூடிவிட்டோம் அல்லவா? இவைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டாமா? நண்பர்களாக இருந்தவர்கள் உயிர் பறிக்கப்படுகின்ற போது நமது கரங்களால் அவர்களது கண்ணிமைகளை மூடிவிடுகின்றோம் அல்லவா? அந்த சடலத்தை பார்க்கின்ற போது, உயிரற்ற அந்த ஜடத்தை பார்க்கின்ற போது அது உனக்கு படிப்பினையாக இருக்கவில்லையா? எத்தனையோ கௌரவமானவர்கள், எத்தனையோ சங்கையானவர்கள் உயிர் பிரிக்கப்பட்டதற்கு பின்னால் நமது கரங்களால் மண்ணறையிலே வைத்து அவர்களை மூடிவிட்டு வந்தோம் அல்லவா? அந்த மண்ணறை குழியிலே அவர்களை அடக்கியதற்கு பின்னால் அவர்களை பற்றி நாம், அந்த நிலையை பற்றி நாம் சிந்திக்க வேண்டாமா? மரணத்தை பொறுத்தவரையிலே ஒரு நோயாளி துன்பத்தில் இருக்கின்றான் என்பதற்காக மரணம் ஒருபோதும் தாமதித்து விட மாட்டாது. அவனுக்குரிய நேரம் வந்துவிட்டால் அவன் நோயாளி என்றால் என்ன, எந்த நிலையில் இருந்தால் என்ன, முற்றுப்புள்ளியுடைய நேரம் வந்துவிட்டால் உடனடியாக உயிர் கைப்பற்றப்படு விட்டுவிடும். அதே போன்று எத்தனையோ சின்னம் சிறார்கள் இருக்கக்கூடிய பெற்றோர்களை பார்க்கின்றோம், பொறுப்பாளர்களை பார்க்கின்றோம். அவர்கள் இந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும், ஆளாக்க வேண்டும் என்பதற்காக அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குடும்பத்துக்காக உழைக்கின்றான், குழந்தைகளை வளர்ப்பதற்காக கஷ்டப்படுகின்றான் என்பதற்காக அவனுடைய மரண நேரம் வந்துவிட்டால் அவனை தான் விட்டு வைக்குமா? யாரையும் விட்டு வைக்க மாட்டாது. உரிய நேரம் வந்துவிட்டால் அவனது உயிர் கைப்பற்றப்பட்டுவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்கக்கூடாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எத்தனை காலம்தான் மறதியிலும் ஏமாற்றத்திலும் நமது வாழ்வை கடத்தி கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு மனிதனும் தூங்குகின்ற போது விழித்தெழும்புவானா என்பதே சந்தேகமாக இருக்கின்றது. எனவே நமது வாழ்வில் செல்லக்கூடிய ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு மணித்தியாலங்களும் நம்மை கடந்து செல்கின்றன. அந்த நிமிடத்தை நாம் இந்த வானம் பூமி அளவுக்கு செல்வத்தை கொடுத்து வாங்குவதற்கு நாம் முயற்சித்தாலும் ஒரு நிமிடத்தை ஏனும் மீள பெற்றுக்கொள்ள முடியாது. மடத்தனத்திலே நீ உனது காலத்தை கடத்தி கொண்டிருக்கின்றாயா? நிரந்தரமாக இருப்பாய் என்ற நப்பாசையிலே நீ இருந்து கொண்டிருக்கிறாயா? சுவர்க்கத்துக்கு பதிலாக உனது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு நரகத்தையா நீ விலைக்கு வாங்க போகின்றாய் மனிதா? நிரந்தர தூக்கத்திலே நிரந்தர மறதியிலே நீ இருந்து விடாதே.
உண்மையிலே மனிதா, நீ உனக்கு நீ நண்பனாக இருக்கின்றாயா அல்லது நீ எதிரியாக இருக்கின்றாயா? நாளை உன்னை சோதனைகள் எட்டிக்கொள்கின்ற போது உனது ஆத்மாவுக்கு நீ என்ன சேவைகள் செய்தாயோ அதுதான் உனக்கு துணையாக இருக்கும். எனவே மனோ இச்சையை விட்டுவிட்டு படைத்தவனுக்கு கட்டுப்படுவதற்கு நீ முயற்சிப்பாயாக. உனது கவலைகள் எல்லாம் நீ இலவசமாக மலிவாக நீ விட்டு விட்டாயா? உண்மைக்கு புறம்பாக உனது வாழ்வை வீணாக நீ அழித்துக் கொள்ளாதே மனிதா. உனக்கென ஒரு குறிக்கோள் இருக்கின்றது. மன்னரை உன்னை அழைத்துக் கொண்டிருக்கிறது, மரணம் உன்னை தவம் காத்து கொண்டிருக்கின்றது என்பதை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. இன்று நீ விரும்பியதை செய்யலாம், உனது ஆசைக்குட்பட்டதை நிறைவேற்றலாம். நாளை உனக்கென மரணம் வந்துவிட்டால் எழுதுகோள்கள் முடக்கப்பட்டு விடும், எழுதுகோள்கள் அங்கே அடக்கப்பட்டு விடும். எனவே அதற்கு பின்னால் உன்னால் எதனையும் செய்ய முடியாது. எனவே நீ பெரும் பாவங்கள் செய்வதன் மூலமாக நீ பாவியாக மாறிவிடுவாய். அதே போன்று சிறிய பாவங்களிலே தொடராக இருப்பதன் மூலமாகவும் அந்த பாவியாக நீ மாறிவிடுவாய். எனவே பெரும் பாவங்கள் செய்வதன் மூலமாக நீ ஈமானை விட்டும் ஒருபோது ஓடிவிட மாட்டாய். எனவே பெரும் பாவங்கள் செய்தாலும் சிறிய பாவங்களிலே நீ நிரந்தரமாக இருந்தாலும் அவற்றிலிருந்து மீழ்ச்சி பெறுவதற்காக உனக்கென அல்லாஹ் கொடுத்த அருமையான சந்தர்ப்பத்தை நீ நழுவ விட்டு விடாதே. அதற்குத்தான் அல்லாஹ் தௌபாவை தந்திருக்கின்றான், பாவ மன்னிப்பை தந்திருக்கின்றான். எனவே எல்லா பாவத்தையும் அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து நீ மன்னிப்பு கேட்பாயாக. அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், வதூபு இலல்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அனைவரும் பாவ மன்னிப்பு கோருங்கள். ஐயுஹல் முஃமினூன், இறை விசுவாசிகளே, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கோருங்கள். லஅல்லகும் துஃப்லிஹூன், இந்த பாவ மன்னிப்பின் மூலமாக உங்களது கோளாறுகள், குற்றங்கள், தவறுகள் மன்னிக்கப்பட்டு வெற்றியாளர்களாக மாறலாம் என்று தௌபாவை நமக்கு அல்லாஹ் இனாமாக ஒரு சன்மானமாக அல்லாஹ் தந்திருக்கின்றான். அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பகலிலே மனிதர்கள் செய்த பாவத்தை மன்னிப்பதற்காக இரவிலே அவனது இரண்டு கரங்களையும் அல்லாஹ் விரித்திருக்கின்றான். இரவிலே செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக பகல் வேளையிலே அல்லாஹ் அவனது கரங்களை விரித்து வைத்திருக்கின்றான். எதுவரைக்கும் என்றால் கிழக்கிலே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கிலே உதிக்கின்ற வரும் வரை இந்த அல்லாஹுடைய தௌபாவுடைய வாசல் திறந்து கொண்டே இருக்கின்றன என்று நபி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே நான் எனது பாவங்களை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து மன்னிப்பு கோருகின்றேன். எனது பாவங்கள் மனிதர்களுக்கு மறைக்கப்பட்டாலும் அதிலிருந்து அல்லாஹ்விடத்திலே நான் மன்னிப்பு கோருகின்றேன். எனவே எனது மனக்கிளர்ச்சியின் மூலமாக எனது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு பாவத்திலே நான் இருந்து விட்டேன் என்றால் ஒளிக்கும் இருளுக்கும், அதாவது சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்குமோ அதே போன்றுதான் இருக்கும். எனவே மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு சுவர்க்கத்தை நீ இழந்து விடாதே மனிதா. மனிதர்கள் ஏமாற்றத்திலும் மறதியிலும் இருப்பதை பார்த்து நான் ஆச்சரியமுறுகின்றேன். நாளை மரணம் உன்னை அழைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த மரணத்தை அடைந்து கொள்வதற்காக நீ ஆயத்தமாக மனிதா. நீண்ட நாள் உலகத்திலே வாழ வேண்டும் என்ற தப்பாசை கொண்டு மனிதன் இருப்பதை பார்த்து நான் ஆச்சரியமுறுகின்றேன். ஏனென்றால் அந்த நப்பாசை ஒருபோதும் நிறைவேற மாட்டாது. மரணம் வந்துவிட்டால் அவனை அழைத்துச் சென்று விடும். இரவு பகலாக நான் அல்லாஹுக்கு நான் பாவம் செய்கின்றேன். நிரந்தரமாக பாவத்திலே இருந்து ஒரு இழிவானவனாக நான் மாறுகின்றேன். எனக்கு என்ன கேடு? சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு பதிலாக நரகத்துக்கு செல்லக்கூடிய நிலையை நான் அடைந்து கொள்ள வேண்டுமா என்பதை ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், குல் நபியே, எனது அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தானே அநியாயம் செய்து கொண்டவர்கள், தங்களுக்கு தானே துரோகம் செய்து கொண்டவர்கள், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். எப்பேற்பட்ட பாவத்தில், எப்பேற்பட்ட துன்பத்தில், எப்பேற்பட்ட கோளாறுகள் உங்கள் மூலமாக ஏற்பட்டாலும் அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், அருளாளன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மார்க்கம் புனித இஸ்லாமிய மார்க்கம்தான் நமக்கென இருக்கக்கூடிய முதலாக இருக்கின்றது. இந்த முதலை பயன்படுத்தி நாம் பலப்படுத்தி லாபம் அடைவதற்கு நாம் முயற்சி கொள்ள வேண்டும். உலகிலே எத்தனையோ தளர்வுகள், எத்தனையோ முறிவுகள் ஏற்படும். ஆனால் இவைகளை நிவர்த்தி செய்வதற்காக வென்றே நமக்கு மார்க்கம் இருக்கின்றது. ஆனால் மார்க்கத்தில் கோளாறுகள் வந்துவிட்டால், மார்க்கமே உடைக்கப்பட்டு விட்டால் யார்தான் அதனை நிவர்த்தி செய்ய முடியும்? எனவே நமக்கு ஏற்படக்கூடிய எத்தனை துன்பங்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அது ஒரு அற்பமானதாகத்தான் இருக்கும். மார்க்கத்திலே கோளாறுகள் வந்துவிட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனை போன்ற ஒரு சோதனை, அதனை போன்ற ஒரு இக்கட்டான நிலை எதுவும் இருக்க முடியாது. எனவே ஃபித்னாக்கள், குழப்பங்கள் நிறைந்த காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவருடைய வாயிலும் அந்த ஃபித்னாக்கள் நம்மை தட்டுகின்றன.
நம்மை அழைக்கின்றன. பூமிக்கு கீழாலும் பூமியின் மேலாலும் எத்தனையோ ஃபித்னாக்கள் ரகசியமாக நஞ்சூட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே இந்த உலகம் என்பது ஃபித்னாவுக்கும் சோதனைக்கும் இடைப்பட்டது என்பதை நீ மறந்து விடாமல், எனவே உலகத்தில் பல துன்பங்கள் சோதனைகள் வரும். எனவே இவைகளிலே பொறுமை கொண்டு மன்னரைக்காக நீ உன்னை ஆயத்தப்படுத்திக் கொள் மனிதா. ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தரங்க செயலாளர். அவர் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னா குன்னா ஃபீ ஷர், நாங்கள் ஒரு கெடுதியிலே இருந்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கெடுதியை நீக்கிவிட்டு நன்மையை அல்லாஹ் நமக்கு தந்து விட்டான். எனவே இதற்கு பின்னால், இந்த நன்மைக்கு பின்னால் கெடுதிகள் நமக்கு வருமா என்று கேட்டபோது நபி அவர்கள் நஅம், கட்டாயம் வரும். அது என்னவென்று கேட்டபோது நபி அவர்கள் அருமை தோழர் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அவர்களுக்கு கூறுகின்றார்கள், காரிருள் துண்டுகள் உன்னை நோக்கி விரைந்து வந்து கொண்டே இருக்கும். எவ்வாறென்றால் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னை வந்து கொண்டே இருக்கும். மாடுகள் மாட்டுடைய முகத்தை போன்று இது எங்கிருந்து வந்தது என்று தெரியாத அளவுக்கு பல ஃபித்னாக்கள் உன்னை எதிர்நோக்கி கொண்டே இருக்கும் என்று அந்த தோழருக்கு நபி அவர்கள் உபதேசம் செய்தார்கள். மீண்டும் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபஇன்னஹா லா ததுர்ருகல் ஃபித்னா, எப்பேற்பட்ட ஃபித்னா வந்தாலும் உன்னிடத்திலே மார்க்கம் இருக்கும் என்றால், இஸ்லாம் இருக்கும் என்றால் உனக்கு எந்த தீங்கும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை. ஆனால் ஃபித்னா குழப்பம் எப்போது வரும் என்றால், எது உண்மை எது வழிகேடு என்று தெரியாத ஒரு இக்கட்டான நிலைக்கு நீ வந்துவிட்டால் அதுதான் உனக்கு ஃபித்னாவாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விளங்கப்படுத்துகின்றார்கள். மேலும் அவர்கள் கூறுகின்ற அந்த செய்தியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களிடத்திலே ஃபித்னா உங்களுக்கு வந்து விட்டதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நான் ஃபித்னாவில் விழுந்து விட்டேனா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நாள் நான் ஹலாலாக கண்ட ஒரு விடயத்தை இப்போது ஹராமாக காண்பேன், அல்லது ஹராமாக கண்ட ஒரு விடயத்தை ஹலாலாக காண்பேன். இது எதன் மூலமாக என்றால் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு, இஸ்லாமிய அடிப்படைகள் விழுமியங்களை பின்பற்றாமல் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு ஹராமை ஹலாலாகவும் ஹராமை ஹலாலாகவும் எண்ணக்கூடிய ஒரு காலம் வரும். உண்மையிலே அதுதான் ஃபித்னாவுடைய காலம் என்பதை நமக்கு அறிவிக்கின்றார்கள். மாலிக் இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற போது, ஒரு மனிதன் என்னிடத்திலே வருவான், அதனை போன்று இன்னும் விதண்டாவாதம் புரியக்கூடிய மனிதன் வந்து கொண்டே இருப்பான். எந்த அளவுக்கென்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இறக்கப்பட்ட குர்ஆனை நாங்கள் மறுக்க வேண்டும் என்ற ஒரு நிலை வரும் வரை மனிதர்கள் எங்களை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்று மாலிக் இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு காலத்தில் தான், விதண்டாவாதம் புரியக்கூடிய காலத்திலே தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மேலும் இமாம் அவர்கள் ஒரு கவிதையை கூறினார்கள். மனிதா, உனது எலும்புகள் எல்லாம் இத்து போய்விட்டன, நிரந்தரமாக இருப்பதற்கு நீ ஆயத்தமாகின்றாயா? மரணம் உன்னை அழைத்துக் கொண்டே இருக்கின்றன. உலகிலே உன்னை துன்புறுத்தக்கூடிய முரண்படக்கூடிய அனைவருடன் நீ முரண்பட்டு கொண்டு இருக்க போகின்றாயா? இவ்வாறு முரண்படுவதன் மூலமாக உனது மார்க்கத்தை நீ இலவசமாக அவனது மார்க்கத்துக்கு விட்டுவிடக்கூடிய நிலை ஏற்படும். எனவே கவனமாக இருந்து கொள். நீ தெளிவாக அறிந்த ஒரு விடயத்தை பிறருடைய கருத்துக்காக நீ விட்டுக் கொடுக்காதே. அல் குர்ஆன் ஹதீஸின் மூலமாக உறுதியாக தெரிந்த விடயத்தை பிறருடைய எந்த கருத்துக்காகவும் நீ விட்டு விடாதே. ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக உறுதியான வழிமுறைகள் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கின்றன. எனவே அதுதான் நிரந்தரமும் உறுதியானதுமாக இருக்கும். எனவே உண்மை என்பது ஒருபோதும் மறைக்கப்பட மாட்டாது, என்ற ஒரு நாள் வெளியாகத்தான் செய்யும். எனவே உண்மையை பின்பற்றுவதற்கு, நபியுடைய வழியை பின்பற்றுவதற்கு நீ என்றும் நீ தாமதித்து விடாதே. உலகத்திலே எத்துணை வழிகாட்டல்கள் வந்தாலும், எத்தனை வழிமுறைகள் வந்தாலும் நபியுடைய வழிகாட்டலுக்கு, ஆமினாவுடைய மகன் முஹம்மதுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலுக்கு புறம்பாக அதனை விட சிறந்த ஒரு வழிகாட்டலை நீ ஒருபோதும் கண்டுகொள்ள மாட்டாய். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நான் செய்வேன். காரணம், அவர்கள் செய்தவைகளை விட்டு விடுவதன் மூலமாக நான் வழி தவறி விடுவேனோ என்று பயந்து நபி அவர்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் நான் நிறைவேற்றக்கூடியவனாக இருந்தேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் இவ்வாறான ஃபித்னாவுடைய காலத்திலே, குழப்பமான காலத்திலே அல் குர்ஆனை பின்பற்றி, இஸ்லாமிய சட்ட விழுமியங்களை பின்பற்றி, இஸ்லாமிய நட்பண்புகளை நீங்கள் வளர்த்து கொண்டு உறுதியாக இருப்பதற்கு நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். குழப்பவாதிகள் உங்களை குழப்புவார்கள், ஆனால் உறுதியாக இருப்பதற்கு நீங்கள் உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். அல் குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், அல் குர்ஆனை வானத்திலிருந்து இறக்கப்பட்ட அல்லாஹுடைய அந்த வேதத்தில் சிலதை மறுப்பதற்கு கூட உங்களுக்கு ஃபித்னாக்கள் வரும். எனவே இவைகளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலகம் என்பது நமக்கு நிரந்தரமற்றது.
அதில் வரக்கூடிய அனைத்தும் நன்மையாக இருந்தாலும் சோதனைக்குரியது, துன்பமாக இருந்தாலும் சோதனைக்குரியது என்பதை நீ மறந்து விடாதே. எனவே இவ்வாறான இன்பம் துன்பம், கவலை சந்தோஷம் இது போன்றவைகளுக்கு மத்தியிலே போராட்டம் செய்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரி உனது பாவங்களை அல்லாஹ்விடத்திலே மன்னிக்கப்பட்டு நீ இஸ்லாமிய விழுமியங்களை பின்பற்றி இஸ்லாத்திலே நிரந்தரமாக இருப்பதற்கு நீ உன்னை பழக்கப்படுத்திக் கொள். எனவே வல்லவன் அல்லாஹ் எத்துணை துன்பங்கள், துயரங்கள், ஃபித்னாக்கள், குழப்பங்களிலும் உறுதியாக இருக்கக்கூடிய உறுதிமிக்க ஈமான்தாரிகளாக, இறை விசுவாசிகளாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.